என்ன சாப்பிட்றீங்க? நல்லா இருக்கா பஜ்ஜி? இன்றைக்கு என்னுடைய
You can always get that.
வேண்டாம் வேண்டாம், எனக்கு வெளியே.
Thanks for coffee, eh? Have a good day. All the best.
மெஸ்லயும் நீங்க தானா? இங்க வந்தாலும் நீங்க தான் மாட்டுறீங்க. நீங்க சாப்பிட போங்க, நீங்க சாப்பிடுறத நான் அப்படியே பிடிக்கிறேன். நீங்க வாங்குறதுல இருந்து.
சார் பஜ்ஜி போடுங்க சார். காஃபி அங்க சார். காஃபி டீலாம் அந்த கவுண்டர். தம்பி லைனா வைங்க எல்லாம்.
ஒரு க்ளோஸ் போயிட்டு அப்படி திரும்பி
இப்ப இந்த கேமரால இவ்வளவுதான் பிடிக்க முடியும். இன்னைக்கு இன்டர்நெட்ல இது போக போகுது.
அப்படியா? Super super.
ஏன்னா
பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் போடுவீங்களா?
பேக்ரவுண்ட் மியூசிக் நம்ம குரல் தான்.
நான் வேணா அந்த பக்கம் போய் நின்று சொல்லட்டுமா?
வேண்டாம் வேண்டாம், மக்களுக்கு வந்து எல்லாம்
இங்க பரோட்டா, இங்க வந்து சமகால பரோட்டாக்கள் செய்யப்படுகிறது.
அடா பாவிகளா, திருப்பி திருப்பி ஒரே இணைய மூஞ்சிகளே கிடைக்குதே.
சமகால தோசைகள் இங்க கிடைக்கிறது. சார்
சரி, உங்களோட வேணா எடிட் பண்ணி போட்டுறேன்.
அவர் டென்ஷன் ஆயிடுவாரு, டாக்டர் டென்ஷன் ஆயிடுவாரு. இவர் மூஞ்ச பார்த்து.
வேணவே வேணாம்.
ஆ?
அம்பை அங்கேருந்து வந்து என்ன புறமுதுகு காட்டுறியா அப்படின்னு அம்பை ஃபேஸ்புக்கில் சரி வா அப்படின்னு சொல்லிட்டு இல்ல இல்ல தமாஷு தமாஷு.
யார்?
அம்பையோட.
பிண்டம்னு ஒரு பேரு. ஏன் பிண்டம்னு பேர் வச்சார்கள் என்றால், சோற்று உருண்டைக்கு பிண்டம்னு பேரு. அன்னம் சோறை உருட்டி உருட்டி வாயில போடுறோமே, அது பிண்டம்னு பேரு. இருக்கிற வரைக்கும் பிண்டம் வாய்க்கு போடுவார்கள். சோறுக்கு ஒரு மருந்துன்னு பேர், நீருக்கு ஒரு மருந்துன்னு பேர். சோறு ஒரு மருந்து, நீர் ஒரு மருந்து. அது மணிமேகலை போன்ற இலக்கியங்கள்ல அருமருந்து, சாவா மருந்து என்றெல்லாம் சொல்லியிருக்கிறார்கள். இந்த ரெண்டையும் படைத்தவர்கள் உடம்பும் உயிரும் படைத்து சினோரே. சோறு உடம்பு மாதிரி, தண்ணீர் உயிர் மாதிரியா, நிலமும் நீரும் என்று சொல்லி அதற்கு உதாரணமாக உடம்பையும் உயிரையும் சொல்லி, நிலம் நெளி மருங்கில் நீர் நிலை பெருக தட்டோரம்மா இவன் தட்டோரே. நிலம் நெளி மருங்கில் நீர் நிலை பெறுக. சாப்பாடு எல்லாம் உழைச்சு சாப்பிடலாம், தண்ணீர் எல்லாருக்கும் ஃப்ரீ. மழை பொழிகிறது, ஆற்றில் ஓடுகிறது, குளங்குட்டைகள்ல நீர்நிலைகள்ல நிற்கின்றன, நிலத்தடி நீர் இருக்கிறது. அதனால தண்ணி பந்த வைக்கிறோம். யாரும் சோத்து பந்தம் அதிகமாக வைக்க மாட்டாங்க. பந்தல்னாலே தண்ணி பந்தம் தான் பேரு. ஏன்னா ஃப்ரீ, ஈஸியா தண்ணி பந்தம் வைக்க முடியும். ஈஸியா சோத்து பந்தம் வைக்கிறதுனா கஷ்டம். அதனால இந்த தண்ணி இல்லாம சோறு கிடையாது, சோறு இல்லாம தண்ணி கிடையாது. அதனால சோறும் தண்ணீரும் என்று சொன்னார்கள். இதை இருமருந்து என்று சொன்னார்கள், இதை நிலமும் நீரும் என்று சொன்னார்கள். இந்த ரெண்டையும் எந்த கவர்மெண்ட் காப்பாத்துதோ அந்த கவர்மெண்ட் தான் தட்டோரம்மா நீர்நிலை பெருக தட்டோரம்மா இவன் தட்டோரே என்று சங்க இலக்கியங்கள்ல தொட்ட இடங்களிலே எல்லாம் மக்களுடைய நல்வாழ்வு காட்சி சிறப்பாக பயன்படும். நேர சுருக்கங்கிறது ரெண்டே காட்சி உங்களுக்கு காட்டியிருக்கேன். இந்த ஒரு காட்சியை பற்றியே ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் சுவையாக ஒரு உரையாற்றலாம். ஆனால் அதற்கெல்லாம் இப்போது நேரம் இல்லை. உங்களையெல்லாம் நான் கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்று, இந்த புத்தக கண்காட்சியில நன்றாக கொள்முதல் செய்யுங்கள், கொள்முதல் செய்யுங்கள். விற்பது விற்று முதல், வாங்குவது கொள்முதல். பாப்பாசி இயக்கம் விற்று முதல்ல இருக்க வேணும், நாம் கொள்முதல்ல இருக்க வேண்டும். ஆண்டுதோறும் வருகை தருவோர் தொகை பெறுகிறது, புத்தக விற்பனை தொகை பெறுகிறது. இந்த புத்தக விற்பனைக்கு தொகைக்கு மட்டும்தான் எஸ்டி இல்லைன்னு நினைக்கிறேன், இல்லையே? இந்த ஒரு தொழிலுக்குத்தான் விற்பனை வரி இல்லை. அதே மாதிரி உலகம் பூரா இல்லை, உலகம் பூரா இல்லை. அதுல நம்ம நாட்டுல ஒரு பிசினஸ் அதை இன்ட்ரோடியூஸ் பண்றதுக்கு முயன்றார்கள்.
அது வேண்டாம்னு சொல்லி ஓங்கி குரல் கொடுத்ததே வெளிநாட்டுக்காரன் தான். அதனாலே மற்ற தொழில்களுக்கெல்லாம் விற்பனை வரி உண்டு, இருக்கணும், நியாயம். நானே போடுவேன், கொஞ்சம் நிறைய கூட போடுவேன். ஆனால் இந்த தொழிலுக்கு இது எஸ்டி கிடையாது, சேல்ஸ் டாக்ஸ் கிடையாது. இது அனுப்புறதுக்கு தான் போஸ்ட் ஆபீஸ்ல இதுக்கு வந்து புக் போஸ்ட்னே பேர் வச்சிருக்கான். புக் போஸ்ட், நூல் அஞ்சல்னு பேர் வச்சிருக்கான். கன்செஷன் போட்டு தராங்க. அதனாலே போஸ்டல் கன்செஷன் உண்டு, டாக்ஸ் கன்செஷன் உண்டு. இதெல்லாம் இந்த காலத்துல இல்ல, பழங்காலத்துல பிரிட்டிஷ் காலத்துல இருந்து இருக்கு. இன்னும் சொல்ல போனால் சேர சோழ பாண்டியர்கள் காலத்துல இருந்தெல்லாம் இருக்கு. அதுக்கெல்லாம் ஆதாரங்கள் இருக்கு. அதெல்லாம் சொல்லி நீண்ட நேரம் வீணடிக்க விரும்பவில்லை. அதனாலே நீங்கள் தாராளமாக தினம் பர்ஸை ஃபுல் பண்ணிட்டு வாங்க. வீட்டுக்கு போகும்போது பர்ஸை காலி பண்ணிட்டு போங்க. ஹேண்ட்பேக்கை ரொப்பிட்டு போங்க. நல்ல அருமையான பேக் எல்லாம் போட்டு கொடுக்கிறார்கள். அதனாலே புத்தகத்தை கொள்முதல் செய்வீர், கொள்முதல் செய்வீர், கொள்முதல் செய்வீர் என்று சொல்லி எல்லாரையும் உங்களெல்லாம் பார்க்கும்போது நான் வந்து தட்சிணாமூர்த்தியை பார்க்கிறப்ப பார்க்கிறேன். தட்சிணாமூர்த்தி தான் ஆடவர் செல்வன், கல்விக்கு கடவுள். சரஸ்வதியை பார்க்கிறாப்புல பார்க்கிறேன். ஆம்பளைங்களை எல்லாம் தட்சிணாமூர்த்தியா பார்க்கிறேன், அம்மையார்களை எல்லாம் சரஸ்வதியாக பார்க்கிறேன் என்று சொல்லி உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் சொல்லி திருக்குறளோடு நிறைவு செய்கிறேன். அகர முதல் எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி.
உயரமாக விரித்துக் கொள்ளலாம். நீங்கள் தமிழை தாய்மொழியாக கொண்டவர்கள் என்பதனால் நீங்கள் எல்லோரும் ஒரு பெரிய மானுட சமுத்திரத்தின் அடையாளம் உள்ள கூட்டம் என்பதனால் நீங்கள் நிமிர்ந்து நிற்கலாம். காரணம் தமிழினுடைய அடிப்படை தத்துவம். தமிழ் காதலை பாடுகிறது, வீரத்தை பாடுகிறது, வாழ்வியல் பாடுகிறது, இறைவனை பாடுகிறது, அரசனை பாடுகிறது, மக்களை பாடுகிறது. இத்தனைக்கும் அடிப்படையாக நான் கண்ட பெருங்கூறு என்ன தெரியுமா? தமிழ் அடிப்படையில் இந்த அத்தனை துறைகளிலும் அறத்தைத்தான் போதிக்கிறது. அறம் என்ற அடிப்படையை வைத்துத்தான் தமிழில் ஒட்டுமொத்த உலகமும் இயங்குகிறது. இறைவனை பார்த்தாலும் அறமாக, மனிதனை பார்த்தாலும் அறமாக, அரசனை பார்த்தாலும் அறமாக, வாழ்க்கையை பார்த்தாலும் அறமாக. இந்த உலகத்தில் நீங்களும் நானும் இந்த ஜீவராசிகளும் ஏன் பிறந்தோம் தெரியுமா? இன்பம் கொண்ட இன்பத்தை தவிர வேறொன்றும் இல்லை. இந்த துறவி இருக்கிறாரே, அவருக்கும் இன்பம் இருக்கிறது. நான் ஒரு சம்சாரி, எனக்கும் இன்பம் இருக்கிறது. நக்கீரன் கோபாலுக்கு இன்பம் இருக்கிறது. இங்கு வந்திருக்கிற ஒவ்வொருவருக்கும் இன்பம் இருக்கிறது. இன்பத்தினுடைய துறைகளும் அளவுகளும் வேறு வேறு. ஆனால் அடிப்படையில் இன்பம் என்பது புலன்களை நிரப்பிக் கொள்வதுதான்.
கண் காட்சியால் நிரப்பப்படுகிறது, செவி ஒலியால் இசையால் நிரப்பப்படுகிறது, நா சுவையால் நிரப்பப்படுகிறது, இந்த தோல் ஸ்பரிசத்தால் நிரப்பப்படுகிறது, என் வயிறு உணவால் நிரப்பப்படுகிறது. இப்படி என் உடல் புலன்களால் நிரப்பப்படுகிறது. புலன்களால் நிரப்பப்படுகிற இந்த செயலுக்கு பெயர் இன்பம். நல்ல காட்சி கண்ணுக்கு இன்பம், நல்ல இசை காதுக்கு இன்பம், நல்ல உணவு நாவுக்கு இன்பம். இப்படி இன்பம். நல்ல பொருள் வாழ்க்கைக்கு இன்பம், நல்ல மனைவி வாழ்வுக்கு இன்பம், நல்ல மகன் உறவுக்கு இன்பம். இப்படி இந்த உலகமே இன்பத்தை தேடுவதற்குத்தான் பிறந்திருக்கிறது. நீ, நான், நாளை பிறக்க போகிற உயிர்கள் எல்லோருமே இன்பத்தை தேடி வந்த ஜீவராசிகள் தான் நீங்கள் எல்லோருமே, நான் உட்பட. ஆனால் இந்த இன்பத்துக்கு அளவுகோல் வைத்ததில் தான் தமிழ் உலகத்திற்கு தலைமை தாங்குகிறது. இந்த இன்பம் முக்கியம்தான். இன்பத்தை விட இன்பம் வருகிற வழிதான் முக்கியம் என்று சொன்னவன் தமிழன். அந்த வழி அறத்தால் வருவதே இன்பம் என்று சொன்னான். புறத்த புகழும் இளவற்றவையெல்லாம் அந்த இன்பம் அறத்தால் வர வேண்டும். நீ சாப்பிடுகிற உணவு இன்பம்தான், உழைத்து வந்த உணவுதான் இன்பம். ஒரு பெண் இன்பம்தான், ஒரு ஆண் இன்பம்தான். உரிமை உள்ள ஆணும் உரிமை உள்ள பெண்ணும் தான் இன்பம். ஒலி இன்பம்தான், அது என் உணர்வை ஊக்குவிக்கிற ஒலிதான் இன்பம். இப்படி பொருள் இன்பம்தான், அறவழிப்பட்ட பொருள்தான் இன்பம், நேர்வழியில் வந்த பொருள்தான் இன்பம். அந்த இன்பத்திற்கு அறை வைத்த நெறி வைத்தவன் தமிழன். இதனால் தான் நான் தமிழ் இனத்தின் பிரதிநிதி என்பதில் நான் நிமிர்ந்து நிற்கிறேன். எனக்கு